எல்லாருக்கும் அன்பு வணக்கங்க நமது கவுண்டம்பாளையம் திரைப்படம் நாளை ஐந்தாம் தேதி வெளியாக இருந்த நிலையில் அந்த படத்தினுடைய ரிலீஸ் தேதி வந்து தள்ளி வைக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத ரொம்ப வருத்தத்தோடு தெரிவிச்சுக்கிறேன் நான் ரொம்ப சங்கடமாக இருக்கு என்னென்னா ஒரு நீதியாக நேர்மையா ஒரு நல்ல படம் பண்ணியிருக்கேன் அதுவும் மக்களுக்கு பிடித்த மாதிரி பெற்றோர்களுக்கான ஒரு படம் ஸோ இந்த படம் வந்து சென்சாரில் ஒப்புதலோட இந்த படம் அஞ்சாந்தேதி ரிலீஸ் ஆகிறதுக்காக காத்திருந்தோம் அந்த மாதிரி ஒரு சூழலில் நான் எதிர்பார்க்காத விதமாக கடந்த இரண்டு மூணு நாட்களாகவே தமிழகங்கும் நிறைய திரையரங்குகளில் இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்காக வேலை பார்த்துக்கிட்டே இருந்தோம் சடன்லி எல்லா தியேட்டர்லேயும் சில நபர்கள் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தேற்றாரங்களை கஷ்டப்படுத்தி அச்சுறுத்தி அதாவது அவங்களை பயப்படுத்தி இந்த படம் வெளியேறதால வெளியே விடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப உறுதியாக எல்லாரும் வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு ஏன்னா இந்த படத்தினுடைய கதை கரு என்ன அப்படிங்கறது தெரியாமலே ஒரு சில சதியார ஒரு குரூப் வந்து இந்த படத்துக்கான எதிரான சூழ்ச்சி வலையில இறங்குறாங்க இந்த படத்துல நான் என் மனசாட்சிக்கு தகுந்த மாதிரி பெற்றோர்கள் பார்க்குற மாதிரி ஒரு நல்ல கதையா சொல்லணும்னு சொல்லிருக்க இந்த படம் ஒரு விழிப்புணர்வான படம் தான் சொல்லியிருக்கேன் இது மற்றபடி ஒரு சாதிய உணர்வை தோன்றதோ ஒரு மத உணர்வை தோன்றதோ அந்த மாதிரி எந்த வகையிலையும் நான் இத தவறு செய்யல நான் இது படம் மிகுந்த எதிர்பார்ப்போட இந்த படம் நாளைக்கு வரும்னு நினைச்சிருந்தேன் இந்த படம் வெளிவரதுக்காக அல்லும் பகலும் என்னுடைய அருமை தம்பிகள் என்னுடைய உறவுகள் என் சொந்த பந்தம் தமிழகம் முழுக்க நீங்க எல்லாரும் எனக்காக இந்த படம் ஓடணுங்கிறதுக்காக வால் போஸ்ட் அடிச்சு பேனர் வச்சு நீங்க உங்களுடைய பொண்ணான நேரத்தை எனக்காக விதைச்சு உங்க நண்பர்கள்டையும் குடும்ப உறவுகிட்டையும் தேட்டர்ல டிக்கெட் புக் பண்ணி அவளோட இந்த படம் ஓடணும் இது நம்ம படம் அப்படிங்கிற உணர்வோடு நீங்க எல்லாரும் அரும்பாடுபட்டீங்க மிகுந்த நன்றிங்க தங்கம் என்னன்னா இந்த படத்தை நான் வணிக ரீதியாக எடுக்கல ஒரு விழிப்புணர்வுக்காக எடுத்தேன் இதுக்கு பின்னாடி இத்தனை கோடி அன்பு உள்ளங்கள் இருக்கும்போது எனக்கு இதை விட எந்த பாகியம் கிடையாது இந்த படத்தில் வர்ற வெற்றியை விட நான் உங்களை சம்பாரிச்சிருக்கிறேன் எனக்கு இதுவே பெரிய சந்தோஷம் தான் இருந்தாலும் ஒரு வகையில் நம்ம எல்லாத்துடைய எதிர்பார்ப்புகளையும் எங்க ஏமாற்றியதோ இந்த காலம் நம்ம ஏமாற்ற மணிஞ்சிட்டோமோ அப்படிங்கிற ஒரு வேதனை எனக்குள்ள இருக்கு இருந்தாலும் நமக்கு எந்த பெரிய பலம் கிடையாது என்னை யாராவது நீ என்னடா அந்த உலகத்தில் கேட்டா என்னுடைய கை வந்து உங்களை எல்லாம் தான் நோக்கி காட்டும் இதுதான் என்னுடைய சொத்துன்னு சொல்லி இன்னைக்குதான் எனக்கு எல்லாமே இந்த மாதிரியான சூழல்ல இப்படிப்பட்ட சம்பவம் கட்டாயமா உங்க மனசை பாதிக்கணும் எனக்கு தெரியும் எனக்கு ரொம்ப பாதிக்குது பட் அதற்காக என்னைக்கு நம்ம நேர்மையின் பக்கம் நிக்கிறவங்க சத்தியத்தின் பக்கம் வாழ்றவங்க நம்ம கட்டாயமா நம்ம ஜெயிச்சு ஆகணும் நம்ம நல்ல தானே சொல்றோம் அது நம்ம பெற்றோர்களுக்காக சொல்றோம் எந்த அளவும் என் மனசு கலங்கம் இல்லாம அதே மாதிரி தேட்ரு ஓனர்களுக்கும் எந்த பாதகம் வந்துடக்கூடாதுன்னு ஒரு நல்ல எண்ணத்தில் ஏன்னா யாராவது ஒரு காலாட்டா பண்ணியோ அருமை சகோதரர்கள் பாவம் அவங்க வணிக ரீதியாக தேட்டர் வளாகம் வச்சிருக்கிறாங்க அது ஏதாவது ஒரு சேதம் அடைஞ்சா அது ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு ஏன்னா நான் வன்முறையை பின்பற்றவும் கிடையாது எனக்கு அன்பு மட்டும்தான் நான் அதனால சோ எல்லாத்தோட வேண்டுகோளுக்கு நாங்க எல்லாத்துக்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணி இந்த படத்தினுடைய தேதியை காலவரையற்ற தள்ளி வச்சிருக்கேன் நான் கொஞ்சம் ஏன்னா பாதுகாப்பு முக்கியம் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணம் மட்டும்தான் பயம் அல்ல அதை நீங்க திரும்ப தெளிவு பண்ணிக்கிறேன் பாதுகாப்பு மட்டும்தான் எனக்கு பயம் அல்ல நேர்மை மட்டும்தான் நம்ம சொத்து தங்கம் வேற எதுவுமே நம்ம கையில கிடையாது இது சம்பந்தமாக கொண்டு இந்த படத்தை வெளியே கொண்டு வரதுக்கான என்ன முயற்சியாக இருந்தாலும் அது அரும்பாடுபட்டு நாம் எல்லாம் சேர்ந்து செய்வோம் நீங்கள் என் கூட இருக்கும்போது யானை பல மாதிரி மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன் அன்பு நன்றி தங்கம் மனசார நான் உங்களையெல்லாம் உறவாக பெற்றதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் அம்மா சொல்லுங்கள் சிஸ்டர்ஸ் சொல்லுங்கள் நண்பர்கிட்டலாம் சொல்லுங்கள் எல்லாத்துக்கிட்டையும் நான் நன்றி சொன்னேன்னு சொல்லுங்கள் எப்போ என் கூட இருப்பீங்க என் நண்பரின் தங்கம் நன்றி வணக்கம்